கோவில்கள் என்பது வெறும் கட்டடங்கள் அல்ல, பில்டிங் அல்ல. எல்லா இடத்திலேயும் இருக்கக்கூடிய இறைவனை சாமானிய மனிதர்களாகிய நம்மால், சாமானிய மனிதர்னா என்ன, மனதளவிலே நாம் சாமானியர்கள். பெரிய யோகியோ சித்தர்களோ அப்படி இருந்தால் விஷயம் வேறு. மற்றபடி நம்முடைய மனது என்பது அலை பாய்ந்து கொண்டே இருக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய நிலையிலே ஒரு உருவம் என்பதாக ஏற்பாடு செய்து இந்த உருவ வழிபாட்டினை நம்முடைய சனாதன இந்து தர்மத்திலே சொல்லியிருக்கிறார்கள். அந்த உருவத்தை தியானம் செய்து உபச்சாரம் செய்து ஜபங்கள்லாம் செய்து அந்தந்த தெய்வத்திற்கு உரிய மந்திரங்களை ஜபம் செய்து அந்த அனைத்து இடத்திலேயும் இருக்கக்கூடிய அந்த சக்தியை, அந்த பிள்ளையார்னா பிள்ளையார் கோவிலுக்கு வேண்டிய சக்தியை மந்திரங்களின் மூலமாக பிரதிஷ்டை செய்து, அந்த பிரதிஷ்டை என்பது தூய்மையான இடத்திலே செய்து, நம்ம இஷ்டப்படி கோயிலெலாம் கட்ட முடியாது. அந்த ஆகம சாஸ்திரப்படி சில்ப சாஸ்திரப்படி அந்த கோவில்களை நிர்மாணம் செய்து, ஆகவே இது மந்திர சாநித்தியம் இருக்க வேண்டிய இடங்கள். ஆகவே கோவில்களிலே நல்ல முறையிலே நாம் நிர்வாகம் செய்ய வேண்டும். அந்த கோவில்கள் நம்முடைய ஆன்மீக வளர்ச்சிக்காக ஏற்படுத்தப்பட்டவை. ஆகவே கோயிலுக்கு செல்லும் பொழுது பயபக்தியுடன் செல்ல வேண்டும். பயம் என்றால் வேற, லௌகிகமான பயங்கிறது வேற. அதாவது புண்ணியம், புண்ணியத்திற்கு வேறான ஒன்று. இதிலே நமக்கு ஒரு பயம் இருக்க வேண்டும். பயம் பக்தியோடு சென்று முறையாக செல்ல வேண்டும். அதற்குரிய நடை, உடை, பாவனை அந்த மூன்றும் அந்த கோவிலுக்கு செல்லும்போது அனைத்து கோயில்களுக்கும் அதை நாம் முறையாக பின்பற்றி நமக்கு தெரிந்த ஸ்லோகங்களை எல்லாம் சொல்லி தேவையான சாமான் தான் கோயிலுக்குள்ளே கொண்டு போகணும். அது வந்து எது நம்முடைய ஆச்சார அனுஷ்டானத்திற்கு விரோதம் இல்லையோ அந்த பொருட்களை மாத்திரம் கொண்டு போய், கோயிலுக்கு வேண்டிய பொருட்களை மாத்திரம் கொண்டு போகணும்.
ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.